Hi friends, இன்றைக்கி அக்ஷய திருதி அப்படிங்கிறதுனாலே சீக்கிரமாக எழுந்திரிச்சு எல்லா வேலையும் பார்த்துட்டு காலையிலே விளக்கு ஏற்றுறோம் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கேற்ற தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி நாங்கள் என்னென்ன பொருள் வாங்கினோம்னு பார்த்தீங்கன்னா வந்து கல்லுப்பு, குங்குமம், சர்க்கரை, மஞ்சள் தான் வாங்கினோம். இந்த நாலு நாலு பொருள் தான் வாங்கினோம். அதில் நாங்கள் என்ன வச்சுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸில் வந்து கல் உப்பு வச்சுருக்கோம், ஒரு கிளாஸில் அரிசி, கொஞ்சமாக பால் காய்ச்சி வச்சுருக்கேன், பருப்பு கொஞ்சம், சில்லறை காசு கொஞ்சம் போட்டு வச்சுருக்கேன். அன்றைக்கி வந்து பாயசம் தான் செய்யலான்னு பார்த்தோம். பாயசம் இல்லைனா சர்க்கரை சாதம் இந்த மாதிரி ஏதாவது செஞ்சுக்கலாம் அப்படின்னு நினச்சோம். சரி கோயிலுக்கு போகிற வேலை வேறு இருக்குது, செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் மட்டும் காய்ச்சி வச்சுருக்கேன். போன வருஷமும் தங்கம் ஒன்றும் வாங்கலை, இந்த வருஷமாவது எப்படியாவது வாங்கணும்னு நினச்சேன். அந்த மாதிரி வாங்கினேன். ரெண்டு கிராமில் காயின் தான் எனக்கு இன்றைக்கி வாங்கினேன் நான். இது இல்லாமல் இந்த நாளில் என்னென்ன பொருள் வாங்கினா ரொம்பவே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால சரி மாரியம்மன் கோயிலுக்கே போவோம்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போகிறத கிளம்பிட்டுருக்கோம். சரி கோயிலுக்கு போனாவது ஏதாவது சக்கரை சாதம் கிடைக்கும் அப்படின்னு நினச்சி கோயிலுக்கு வந்து விளக்க போட்டுட்டு பார்த்தோன்னா கஞ்சி கொடுத்துட்டு இருந்தாங்க. கஞ்சி பால் கொழுக்கட்டை வாங்கி.